இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள உனக்கு பிடிச்ச வேலையை நீ அமைச்சுக்கல, இல்ல நான் சொல்ற வேலைக்கு தான் நீ போகணும்.
அப்பா நில்லுங்கப்பா. டேய்,
நானும் 2 வருஷமா போராடி தான் மச்சான் இருக்கேன். நான் படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலையா செய்யணும்னு நினைக்கிறேன். எங்க அப்பா சொல்ற மாதிரி ஏதோ ஒரு கால் சென்டர் ஜாப்லாம் என்னால பண்ண முடியாதுடா.
டேய் ஃபீல் பண்ணாதடா. நீ நல்ல நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்க. நீ வேணா பாரேன், நீ நினைச்ச மாதிரி உனக்கு பிடிச்ச கம்பெனிலேருந்தே இன்டர்வியூ கூப்பிடுவாங்க.
டேய் மச்சான், நான் ஆசைப்பட்ட கம்பெனில இருந்து நாளை எனக்கு இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்கடா.
ஏய் சூப்பர்ரா.
சரிடா, நான் உடனே அக்கா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, பார்த்து போயிட்டு வா.
ஆ
டேய் இந்தா, நல்லபடியா இன்டர்வியூ முடிச்சிட்டு வாண்ணே.
ஆ சரிக்கா.
அப்பா கம்பெனிலேருந்து கூப்பிடுறாங்கடா. ஹலோ சொல்லுங்கண்ணா.
மா, உங்க அப்பா வேலை செய்யும் போது மயக்கம் போட்டு விழுந்துட்டாருமா.
என்னண்ணா சொல்றீங்க?
சீக்கிரமா வாமா.
சரிண்ணா, நான் உடனே வரேன்.
என்னக்கா என்னாச்சு?
டேய், அப்பா வேலை செய்யற எத்தனை மயக்க போட்டு விட்டாரடா, வா.
வா
அப்பா ஒன்னும் ஆகலப்பா.
பரவாயில்லம்மா.
என்னப்பா?
மா, உங்க அப்பாவால் பழைய மாதிரிலாம் வேலை செய்ய முடியலம்மா. வேலைக்கு வராதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்றான். தம்பி, நீயாவது வேலைக்கு போகலாம்ல?
டேய், உனக்கு 11 மணிக்கு இன்டர்வியூ இருக்கு சொன்னேன்லடா.
பா. இல்லப்பா, உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா?
எனக்கு ஒன்றும் இல்லடா, உனக்கு பிடிச்ச கம்பெனி தான்டா சொன்னேன். இன்டர்வியூ போடா.
சரிடா, நீ கிளம்பு, உனக்கு டைம் ஆச்சு. நான் அப்பாவை பாத்துக்கிறேன்.
பாத்துக்கா,
ஆ பா, வீட்டுக்கு போலாம்ப்பா.
வரேன்க்கா.
ஆ சரிடா.
தம்பி நில்லுப்பா, எங்க போற?
இன்டர்வியூக்குண்ணே.
இன்டர்வியூக்கா? 11 மணி இன்டர்வியூக்கு 1 மணிக்கு வந்திருக்க. தம்பி இன்டர்வியூலாம் முடிச்சு கிளம்புப்பா, கிளம்புப்பா சொல்றேன்ல, அதான் சொல்றேன்ல, கிளம்புப்பா, கிளம்பு கிளம்பு, போப்பா போ.
இல்லை ஒரே ஒரு வாட்டி, என்ன ஒரே ஒரு வாட்டி உள்ள போய் பாத்துறேன்.
உங்க அப்பாவால் பழைய மாதிரிலாம் வேலை செய்ய முடியலம்மா. தம்பி, நீயாவது வேலைக்கு போகலாம்ல?
டேய், இன்டர்வியூ எப்படிடா போச்சு? அப்பாவால் பழைய மாதிரி வேலை செய்ய முடியலையாண்டா. கம்பெனிலேருந்து வேலையை விட்டு நிற்க சொல்கிறாங்க.
அப்பாங்க.
மாடியில் இருக்காரா?
ம் அப்பா,
என்னப்பா
நீங்கள் ஏதோ கால் சென்டர் ஜாப் இருக்குன்னு சொன்னீங்களாப்பா, நான் அதுக்கே போயிடுறேன்ப்பா.
இன்டர்வியூ என்னப்பா ஆச்சு?
நான் போகிறதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டாங்கப்பா. எனக்கு அந்த ஜாபோட நீங்கள் தான்ப்பா முக்கியம். நீங்கள் இனிமேல் வேலைக்கெல்லாம் போகாதீங்க பா.
டேய் அது இல்லடா.
இல்லைப்பா, நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் சொன்ன ஜாப்க்கே நான் போயிடுறேன்ப்பா.
டேய் அப்படி இல்லடா.
இல்லைப்பா, நான் அந்த ஜாப்க்கே போயிடுறேன்.
டேய் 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 நல்லா இருப்பா. நீ மட்டும் அன்னைக்கு அந்த கரெக்டான டயத்துக்கு அந்த இன்டர்வியூ போயிருந்தனா வேலை கிடைச்சிருக்குமா என்னமோ. என்னால தானே இந்த பிடிக்காத வேலைக்கு போறேன்.
பா அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. முதல் நாளே வேலைக்கு லேட்டாக போகக்கூடாது. நான் கிளம்புறேன். அக்கா, அப்பா பார்த்துக்க,
சொல்கிறா. சரிடா, நீ போயிட்டு வா.
நான் வரேன்ப்பா.